நேயர்களே, நான் இப்போ பேசக்கூடிய இந்த செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று மாலை, இன்னும் நாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மதுராந்தகம் வர்றார். நாலு மணிக்கு பேச போகிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சேனல்களும் அதை கண்காணிக்கிறது. இப்போ அவர் என்ன பேசுறாருங்கிறத நாளைக்கு நான் பேச போறேன். ஆனால் இன்னைக்கு அதிமுக கூட்டணியில யார் யாரெல்லாம் பங்கேற்க போறார்கள், அவர்களின் மனநிலை என்ன, அதிமுக கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி பெறுமா என்ற கேள்விக்கு இப்பொழுது உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கு. இன்று காலை வெளியான ஏராளமான செய்திகளை தொகுத்து சுருக்கமாக உங்களுக்கு தரப்போகிறேன். முக்கியமாக நான் பார்க்கிறது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வர்றதற்கு முன்பு எக்ஸ் தளத்தில் இன்று காலை ஒரு பதிவு செய்தார். அந்த பதிவில் நான் வரும் கூட்டத்தின் மூலமாக திமுகவினுடைய ஊழல் ஆட்சிக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னு அவர் போட்டிருக்கார். இந்த பேச்சை நான் எப்படி பார்க்கிறேன்னா, கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருந்து மோடி கல்லெறியக்கூடாது. ஏனென்றா அவர் மேலே ரஃபேல் ஊழல் குற்றச்சாட்டு இந்தியாவில் இல்லை என்றாலும் டெசால்ட் நிறுவனம் அப்போது அப்போது ரஃபேல் ஃப்ளைட் வாங்கும்போது ஹெச்ஏஎல்லுக்கு அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த பேரத்தில் ஆதானி அம்பானி குரூப்புகளுக்கு சகாயம் செய்ததை போன்ற ஒரு நிலை இருக்கிறது. அதனால ஊழலை பற்றி பேசலாமா கண்ணாடி கூண்டுக்குள்ள? ஒன்று. இரண்டாவது, அவர்கிட்ட இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, எல்லா மணியும் விஜயபாஸ்கர்லேருந்து அவ்வளவு பேர் மேலேயும் அபாயகரமான ஊழல்கள் இருக்கிறது. ரெண்டு. மூன்றாவது ஒரு மிக முக்கியமான விவகாரம், பாஜக அனைத்து ஊழல் தலைவர்களும் தங்க கையில வச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்க சொல்ல போனீங்கன்னா அஜித் பவார் மீது எழுபதாயிரம் கோடி ஊழல், ஆசாம் முதல்வர் பாஜகவின் முதல் மீது அபாயகரமான ஊழல், பிரபுல் பட்டேல் மீது ஊழல், புஜ்பால் மீது ஊழல், ராணா மீது ஊழல், எடியூரப்பாவின் மீது ஊழல், வந்து அதை தவிர ரெட்டி பிரதர்ஸ் மேல ஊழல், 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 ஊழல். ஊழலே இல்லாதவங்க யாரும் பாஜகவில் இல்லை. கூட்டணி கட்சிகள் அவ்வளவு பேர் மேலேயும் ஊழல் இருக்கு. நீங்க எப்படி சந்திரபாபு நாயுடு மீது ஊழல், ஊழல் கட்சிகளை வச்சுக்கிட்டு தான் ஆட்சி செய்றீங்க. அவர் மீது இவங்களே சிபிஐல வழக்கு போட்டு வச்சிருக்கிறீங்க. ஆக ஊழல்காரர்களை கூட சேர்த்து கொண்டு மோடி ஊழலை பற்றி, திமுக மகா ஊழல், இமாலய ஊழல், திமுக பதிமூணு அமைச்சர்களின் மீது ஊழல் இருக்கு. அதை தாண்டி நீங்கள் பேசுவதற்கு முன்பு கண்ணாடி கூண்டுக்குள்ளிருந்து கல்லறிவது சரிதானா என சுயபரிச்சயம் செய்யணும். பாயிண்ட் நம்பர் ஒன்னு. பாயிண்ட் நம்பர் ரெண்டு எப்படின்னா, இன்னைக்கு யாரெல்லாம் தலைவர்கள் ஏற போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் உண்மையிலேயே அதிமுகவும் பாஜகவும் அமமுகவும் குழிபறிப்பு வேளையில் இறங்கிவிட்டார்கள் என்ற தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. என்ன காரணம்னா, இன்று காலை வந்த செய்தியில எடப்பாடி பழனிசாமி போர்ட்போலியோவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டாராம். எப்பா இங்க பாருங்க, நீங்க நெருக்கமா ரொம்ப நெருங்கிறாதீங்க டிடிவியோடு அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும் கடுமையான உத்தரவிட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. டிடிவியோடு முன்னாள் அமைச்சர்கள், முக்குலத்தோர் அமைச்சர்களை தாண்டி எல்லா அமைச்சர்களும் தொடர்பில் இருக்கிறார்கள். முன்னாள் அவர்கள் எல்லாம் அதிமுக காரர்கள் தான், டிடிவி ஓடு தான் ஒன்றாக இருந்தார்கள். அதனால நீங்க ரொம்ப நெருங்கிறாதீங்க, காரியத்திற்காக கருவேப்பிலை மாதிரி நாம பயன்படுத்தி கொண்டு உணவு பரிமாறுகின்ற போது கருவேப்பிலையை தூக்கி வெளியே போட்டுடலான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கண்காணிப்பு குழுவை அமைத்து யாரெல்லாம் டிடிவியோடு பேசுகிறார், யாரெல்லாம் தொடர்புல இருக்கிறார்கள் என்பதை அவர் கண்டினியூஸாக ஒரு சர்வேலைன் குழுக்குள்ளே இருப்பதாகவும் செய்திகள் இன்று காலை வருகிறது. ஒன்று. இரண்டாவது, டிடிவி தினகரனை பொறுத்தவரை மிக கடுமையாக பேசியவர், இவரும் கடுமையாக பேசியவர். அதனால இன்றைக்கு மாணிக்கராஜா போன்ற தலைவர்களும் கூட ரிசைன் செய்து திமுக சேர்த்திருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானவர் ஜமீன்தார், கோயில்பட்டி அந்த பகுதியை சார்ந்தவர். இதுவும் அமமுகவிலே பெரும் விரிசல்கள் மட்டுமல்லாமல் இது ஒரு ஹொலிஸ்டிக்கான முழுமையடைந்த ஒரு கூட்டணி அல்ல. நிச்சயமாக இவர்கள் இந்த கூட்டணி வந்து கீழே குழி தோண்ட போகிறார்கள். அமமுகவுடைய தொண்டர்களும் எடப்பாடிக்கு வாக்களிக்க போவதில்லை, அதிமுகவினரும் எடப்பாடிக்கு வாக்களிக்க போவதில்லை. அதே போன்று பாஜகவுக்கு அதிமுக காரர்கள் வாக்களிக்க போவதில்லை. நல்லா கவனிச்சிங்க. ஆனால் பாஜகவினருக்கு அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் பாஜகவினர் அதிமுகவுக்கு வாக்களித்தாலும் அதிமுகவினர் எல்லாம் பாஜகவின் கரத்தை வலுப்படுத்தவும் மாட்டார்கள், டிடிவிக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். அடிப்படையில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் பெருமையான வாக்குகள் துரோகம் செய்தார், is a man of Nobel, அவர் வந்து உண்மைன்னு இல்லை, ஒரு நோபல் பரிசுக்கு துரோகமாக இருந்தால் ஒரு traitor, the man of traitor, துரோகி என்ன அடையாளப்படுத்தினால் அவர் தான் நன்றிகெற்ற ஒரு தலைவனாக அவர் இருக்கிறார் என்று சொன்னதில் அதிமுக காரர்களை பொறுத்தவரை உண்மை இருக்கு, அது உண்மைதான். அந்த உண்மையினால எவனுமே ஓட்டு போட மாட்டான். இதில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வலுவிழந்த தலைவர்களை ஒரு கூட்டி ஒரு ஷோ மேடை நடத்துகிறாங்க. அதில் மோடிக்குன்னு ஒரு பெரிய ஓட்டுலாம் தமிழ்நாட்டில் உரியாது. இது வந்து எந்த விதமான வந்து is cannot be made, அது அதனால் எதுவும் செய்ய முடியாது. மோடி வந்தார் பேசினார் என்ற ஒரு செய்தி தான், அவ்வளோதான். இது என்ன பேசினார்னு அப்புறம் சொல்கிறேன். மோடி வந்தார் பேசினார், இன்றைக்கு எல்லா ஊடகங்களுக்கும் தலைப்பு செய்தி. அவர் ஏதாவது ஒன்று பேசுவார், அதை தலைப்பாக போட்டு அவங்க பொழப்ப நடத்திட்டு போயிடுவாங்க. அதற்கான யூடியூபர்ஸுக்கும் நாளைக்கு நல்ல செய்தி, அப்படி பேசினார் இப்படி பேசினார்னு கையில் கால் இருக்கிறதெல்லாம் அள்ளி போட்டு பேசுறது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அவங்க பேசுவாங்க. பெரிய ஒரு இது தொழிலாக வர்த்தகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறதை நம்ம பார்க்குறோம். இது ஒன்று.
இரண்டாவது, அமித்ஷா மோடிக்கெல்லாம் தமிழ்நாட்டில் பெரிய செல்வாக்கு இல்லை. நெய்னார் நாகேந்திரனுக்கு முக்குலத்தோர் வாக்குல அவருக்கு மட்டும் இருக்கும். ஆனால் முக்குலத்தோர்கள் யாரும் வாக்களிக்கப் போவதில்லை. அவர்கள் பாஜகவுடைய ஆட்களும் இல்லை, அவர்கள் வந்து எடப்பாடியுடைய ஆளும் இல்லை. அவர்கள் எப்போதும் திராவிட இயக்கம்தான். இந்த முறை அவர்களுடைய வாக்குகள் மாறலாம். சராசரியாக எல்லா கட்சியும் பெற்றுக்கொள்ளலாம், அவ்வளவுதான். இது ஒரு பக்கம் திமுகவுக்கும் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. திமுக காரர்கள் திமுகவுக்கு போடுவார்கள். இந்த நிலையிலே இன்றைக்கு ஏறப்போகக்கூடிய தலைவர்கள் முதலிலே மோடிக்கு அமித்ஷாவுக்குமே ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இல்லைன்ன போது அவங்க பேச்செல்லாம் மொழியாக்கம் செய்தான்னு சொல்லக்கூடிய நிலையில பாஜகவை தாண்டி எடப்பாடி ஒன்றுமே கிடையாது. எல்லா இடங்கள்லையும் கூடினாங்களாம். ஐநூறு பேர் கூடினாலே பெரிய கூட்டமாயிரும். நான் அதுக்கெல்லாம் நேரடியாக சொல்கிறேன், தயவு செய்து கூட்டத்தை வைத்து ஒரு தலைவனுக்கான அளவீடை பார்க்கக்கூடாது என்று நான் நேரத்தை திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன். இப்போ அதை நான் சொல்கிறேன். நூறு தொகுதியை உள்ளடக்கிய ஒரு கூட்டத்தில் வெறும் ரெண்டு லட்சம் பேர் கூடுவார்கள். ஒரு தொகுதிக்கு ரெண்டு லட்சம் என்றால் ரெண்டு கோடி வாக்காளர்கள் கூடக்கூடிய ஒரு இடத்துல ரெண்டு லட்சம் பேருக்கான மதிப்பீடு அல்ல. நூறு தொகுதிக்கு ரெண்டு ல ரெண்டு ஒன்னே முக்கால் கோடிக்கு வாக்கு இருக்கும். இந்த ஒன்னே முக்கால் கோடி வாக்கில் ஒரு ஒன்றரை கோடி ஒன்னே கால் கோடி பதிவானாலும் இங்கே வந்து கூடியவர்கள் அந்த ரெண்டு லட்சம், அதாவது நூறு தொகுதியினுடைய ரெண்டு லட்சம் பேரை வச்சுக்கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடாது. நல்லா கவனிங்க. ஐம்பதாயிரம் பேர் கூடினாலே பெரிய கூட்டமாக தெரியும். நல்ல செப்பாலஜிஸ்டாக அனலைஸ் பண்ணணும். அதனால் இன்னைக்கு அந்த கூட்டத்தில் கூடின தலைவர்கள் யார், அவர்களுக்கான வேல்யூ என்ன, கூட போகிற தலைவர்கள். ஏன்னா நான் இப்போ மோடியுடைய கூட்டத்துக்கு முன்னாடியே கொண்டேன். முதலாவதாக சொல்வது ஜான் பாண்டியன். இவர் ஒரு வட்டார தலைவர், தேவேந்திர குல வேளாளர்களுடைய அந்த அமைப்பில் ஒரு கட்சி நடத்துகிறார். பெரிய அளவில் இல்லை. இவருக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் ஒரு பெரிய முரண்பாடு இருக்குது. அதனால் இவர் பெரிய அரசியல் தலைவர் கிடையாது. இவர் ஒரு சாதிய தலைவர், ஒரு சிறு குழுவின் தலைவர். அவருக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு கிடைக்கும். தூர தள்ளுங்க, அதோடு விட்டுருங்க. ஜெகன்மூர்த்தியார், இவரும் அதே லெவல் தான். இவருக்கு ரெண்டு சீட்டு என்னமோ கொடுத்துருக்காங்க. இவர் அந்த பூதம் பூந்தமல்லி அரணவாயில் பகுதியில் அவங்க அப்பா, அவர் ஐயா அண்ணன் மூர்த்தி, மூர்த்திக்கு தம்பி ஜெகன்மூர்த்தி. இவருக்கு கூட இருக்கிறவங்க ஒரு ஐநூறு ஒரு இரநூறு பேர் இருக்காங்க, நூறு பேர் இருக்காங்க, ஐம்பது பேர். அவங்க ஓட்டை தவிர மற்ற ஓட்டு யாரும் உள்ள போகிறதில்ல. தூரம் தள்ளிருங்க. ரெண்டு. மூணாவது ஜான் பாண்டியன், ஜெகன்மூர்த்தி. மூணாவது பாட்டாளி மக்கள் கட்சி இருப்பதில் உருப்படியான ஒரு கூட்டணி. ரெண்டு கூட்டணி தான் உருப்படி. அமமுக, பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் அமமுக பற்றி சொல்லிட்டேன், ஜெல்லாகாது. அமமுகவில் இல்லை, யாருமே ஓட்டு போட போகிறதில்ல, அவர்களும் ஓட்டு போட போகிறதில்ல. அமமுக தனியாக ஓட்டு பெறுதுன்னா அது அவங்களுக்கான ஓட்டு தான். பாஜகவும் பெரிய அளவில் அமமுகவுக்கு இல்லை, அந்த பக்கம்லாம் இருப்பதாக ஒரு மாயை தான். அமமுக பெறுகிற ஓட்டு அமமுகவுடைய ஓட்டை தான் இருக்கும், அதிமுக ஓட்டாக இருக்காது, தெரிஞ்சுக்கிடுங்க.
அடுத்து பார்க்கிற போது மாம்பழம் மாம்பழம் ஒரு பக்கம் அடித்து கண்ணி போயிருக்கிறது, பழத்தில் அழுகி போயிருக்கிறது. அப்பாவுக்கே ஷாக்கில் இருக்காரு, அப்பாவை சேர்க்கக்கூடாதுன்னு மகன் சொல்கிறாரு. இருக்கிற அஞ்சரை பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜில் பையனுக்கு ஒரு மூணு, அப்பாவுக்கு ஒரு ஒன்று ரெண்டு கிடைக்கும். அப்போ அந்த மூணோட கதை முடிஞ்சுது. சரியா? அடுத்து பார்க்குற முதலி மு முதலியார் முதலியார் அந்த பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த முதலியார் கட்சிகளை அவருக்கு வேண்டியவர்களுடைய வாக்குகளை அவர் பிரிப்பார். ஐஜேகே பாரிவேந்தர் அவர் அந்த பெரம்பலூரில் கொஞ்சம் ஒரு ஓட்டை, ஒரு பதாயிரம் இருபதாயிரம் அவர் கட்சி எஸ்ஆர்எம் அந்த ஆர்கனைசேஷன் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான சில ஆட்கள் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுகளை போடுவாங்க. இதில் என்ன பெரிய கூட்டணி தலைவர்கள்? இதுதான் கூட்டணி. இந்த கூட்டணியில் என்ன இருக்குது? ஒரு தொகுதியில் முப்பதாயிரம் ஓட்டு வச்சிருக்காரு ஒரு கூட்டணி தலைவர், இன்னொரு கூட்டணி தலைவர் பத்தாயிரம் ஓட்டு வச்சிருக்காரு, இன்னொரு கூட்டணி தலைவர் ரெண்டரை பர்சன்டேஜ் மூணு பர்சன்ட் வச்சிருக்காரு, இன்னொரு கூட்டணி தலைவர் மூன்றரை பர்சன்டேஜ் வச்சிருக்காரு. இவ்வளோ தானே இருக்குது. பாஜக ஒரு அஞ்சு, இதில் ஒரு ரெண்டு, அஞ்சு மூணு எட்டு, மூணு பதினொன்று, மற்றவங்கெல்லாம் சேர்த்து ஒரு மூணு பதினாலு, அதிமுக ஒரு பதினெட்டு, இருபத்தெட்டு பர்சன்டேஜுக்கு மேலே கிடையாதுங்க. குறித்து வச்சுக்கிடுங்க, அவங்க வரவே மாட்டாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படி குளிபறிக்கக்கூடிய ஒரு கூட்டணி நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு திமுக வரக்கூடாதுன்னு பெரியார் ஆதரவு கொடுத்தார், ராஜாஜி சேர்ந்திருந்தார், முஸ்லீம் இருந்தாங்க ஒரு கூட்டணி அந்த பக்கம். இந்த பக்கம் முஸ்லீம் லீக் போன்ற மற்ற கட்சிகள்லாம் திமுகவோடு ஒரு நெருக்கமாக இருந்த ஒரு கூட்டணியை நம்ம அறுபத்தி ஏழில் பார்த்தோம். எழுபத்தி ஏழில் தனிச்சு தான் நின்றாங்க எல்லா கட்சியும். எண்பதில் கூட்டணி நடந்துச்சு. ஒன்று சொல்கிறேங்க, நேருவின் மகளேவா நிலையான ஆட்சி தானே ஆட்சி தர்றதுக்கு அன்னைக்கு எம்ஜிஆருடைய ஆட்சியை கலைச்சாங்க. எம்ஜிஆருடைய ஆட்சியை கலைச்சி இந்திராவை கொண்டு வந்து கருணாநிதி. கடைசியில் என்ன பண்ணாங்க, பார்லிமெண்ட்டுக்கு எல்லாரும் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? திமுக காங்கிரஸுக்கு போட்டாங்க, சட்டமன்றத்துக்கு எம்ஜிஆருக்கு போட்டாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க ரொம்ப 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 விவரமான ஆட்கள். இன்றைக்கி ஒரு ஒரு மிக முக்கியமான ஹிடன் பிளே என்று சொல்லக்கூடிய விஜய் இருக்கிறார். அவர் யாரை காலி பண்ண போகிறாரு, அங்கங்கே கரம்ப போகிறாரு, யாரை மொத்தமாக கரம்பி காலி பண்ண போகிறாருன்னு தெரியல, பொறுத்திருக்கோம். இன்னைக்கு நடக்க போகிற கூட்டத்தில் ஒரு விதமான இதுவும் இல்லை. இது ஒரு புரோட்டோக்கால். ஒரு தலைவர்கள்லாம் வந்து அமர்ந்தால் மேஜை இருக்கும், அதுக்கு ஒரு டீ காஃபி இருக்கும், வடை இருக்கும். அதே மாதிரி ஒரு புரோட்டோக்கால். கொஞ்சம் கொஞ்சம் காசை கொடுத்து மோடி வராருன்னு எல்லாரும் கூப்பிட்டு வருவாங்க. கட்சிராஜா மாதிரியாள் சனாதனம் அது இதுன்னு சத்தம் போடுவாங்க. It's will not impact for anything, nothing will happen, nothing will happen. இதை மட்டும் தான் சொல்லணும். இது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதனால் எந்த விதமான மாற்றம் வரப்போகிறதில்லை. மோடி வந்தார், அவர் பாருங்க வந்தார், யாரையும் சந்திக்கலை, ஓட போகிறார், அவ்வளோதான். வருவார், அஞ்சரை மணிக்கு புறப்பட போகிறார். இன்னைக்கு எதிர்பார்த்த கட்சியில் பாவம் இந்த அம்மா ஒன்றே சொல்லி முடிச்சிடுறேன். கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினாறில் எப்படி காலியானாங்களோ கழுது செஞ்சு கட்டரும்பா போக போகுது தேமுதிக. அவங்க பையன் விஜய பிரபாகரனுக்கு மினிஸ்ட்ரி கேட்குறாங்க. அவங்க தம்பி சுரே சுரேஷுக்கு அவர் சுதீரா அவருக்கு வந்து நாடாளுமன்ற, அதாவது சட்டமன்ற, அதாவது ராஜ்யசபா எம்பி, அவங்களுக்கு இருபது சீட்டு செலவுக்கு பணம் யார் கொடுப்பா? எடப்பாடியும் கொடுக்க மாட்டாங்க, திமுகவும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாலஞ்சு சீட்டு கொடுப்பாங்க. அதனால் அந்த அம்மா தான் தான் பெரிய இந்திரா காந்தி இந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கதை நடக்க போகிறதில்ல. பாமக வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கு. பெரியவருக்கு எப்படினாலும் அந்த சமூகத்துடைய பரிதாப ஓட்டுகள் அவருடைய வயதை கருதி விழும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அது திமுகவுக்கு தான் மெரிஜாகும். திருமாவளவனோட அவர் பேசிக்கிட்டு இருக்கிறதும் நமக்கு செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் கிடைச்ச செய்தி இதுதான். மீண்டும் நாளைக்கு உங்களுக்கு நிறைய செய்தியோடு நான் மோடி ஐயா பேசி முடிச்சிருவார்ல, அப்போ ரகசிய தகவல்கள், பத்திரிகைகளுடைய தகவல்கள், பத்திரிகையாளருடைய கணிப்பு, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரகசியம் பரம ரகசியம் இருக்கும்ல, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.